ஆமீன். முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த 11 மாதம் நடக்காத காரியங்கள் எல்லாம் இந்த 31 நாளில் நடக்கும். கையை தட்டி ஆமேன் ஆமேன். அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். 400 வருஷம் நடக்காதது அடுத்து 40 வருஷங்கள்ல நடந்துச்சே. கையை தட்டி. 400 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு அற்புதத்தையும் பார்க்கல. 400 வருஷம் எகிப்தில் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. தேவன் அவங்களுக்காக எந்த அற்புதத்தையும் காட்டலை. அவங்க தேவனை நம்பி வெளியில வர முடியல. ஆனா தலைவர் என்ட்ரியான பிறகு 40 வருஷம் பெரிய பெரிய மிராக்கெல்லாம் நடந்தது. கையை தட்டி. அதனாலதான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க, 400 ஒப்பிட்டு பார்க்கும்போது 40 சின்னது. எவ்வளோ சின்னது? 400 வருஷம் எங்க இருக்கு, 40 வருஷம் எங்க இருக்கு? அதனால தான் சொல்றேன், 11 மாசம் எங்க இருக்கு, ஒரு மாசம் எங்க இருக்கு? கையை தட்டி ஆமா. எத்தனை நம்புறீங்க? அது சாத்தியம்னா இது சாத்தியம்ன்றேன். அது நடந்தது உண்மைன்னா இது நடக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, 400 வருஷம் எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. அதானே, அப்படிதானே இருக்கு. ஆனா 40 வருஷத்துல எத்தனை அற்புதம் நடந்துச்சு, எவ்வளவு பெரிய அற்புதம் நடந்துச்சு, எத்தனை அதிசயம் நடந்துச்சு. அதனாலதான் சொல்றேன், 11 மாசம் நடக்கலைன்னாலும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ஒரு மாசம் 31 நாளும் தேவன் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி தேவன் இந்த மாசம் அப்படிப்பட்ட காரியங்களை நடத்துவார். அப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும். அந்த நன்மைகளை வரவேற்கணும் இயேசு நாமத்தில். ஆமென். தேவன் உங்களுக்கு என்று நான் சொல்றேன், நீ ஏற்றுக்கொள்ள மனதால் ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு என்று இந்த மாசம் தேவையான பணத்தை பூரா அவர் உங்களுக்கு தந்துட்டார். இந்த மாசம் கர்த்தர் என்னோட காலையில சொன்ன வார்த்தை, மீதம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை தந்துட்டார். கையை தட்டி ஆமென். இந்த மாசம் இல்ல, இந்த வருஷம் முழுவதும் நீங்க என்னென்ன செஞ்சு இந்த வருஷத்தை நிறைவாய் மீதம் எடுக்கத்தக்கதாக இருக்கும் இல்லையா, அதை இந்த மாசத்துல நமக்கு தந்துட்டான்னு அர்த்தம். நீங்க இந்த ஒரு மாசம் மட்டும் முடிச்சிட்டு மீதியம் எடுக்கிறத நினைச்சிடாதீங்க. இந்த மாசம் கடைசி மாசம், இந்த வருஷத்துக்கான பலனை இந்த மாசத்துல தான் பார்க்கணும். புரியுதுங்களா? அப்ப நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் முழுவதும் நீங்க தேவன் உங்களுக்கு எவ்வளோ நன்மையை கொடுத்து மீதம் எவ்வளோ இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாரோ அதை நீங்க இழந்திருக்கலாம். ஆனா நீங்க என்னைக்கு விசுவாசிப்பீங்கன்னா இந்த மாதம் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம். கையை தட்டி ஆமென். ஏன்னா இந்த வருஷத்துக்குள்ளது இந்த வருஷம்தான். நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். நான் பாருங்க, இந்த வருஷத்துக்குன்னு கேலண்டர் அடித்தோம். இனி இதை அடுத்த வருஷத்துக்குன்னு கொடுக்க முடியுமா? முடியாது.